Cleaning products.
Home cleaning product manufacture பண்ணுறாரு.
நல்லது
இவர் வந்து சென்னை குல்ஃபின்னு ஒரு ஓன் பிராண்ட் வச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் 200 அவுட்லெட் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில்.
நல்லது.
குல்ஃபியோட நெக்ஸ்ட் வருஷன் அவர் தான்.
அந்த மாதிரி ஒன்று ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தவங்க. இவங்க வந்து நம்ம ஜாகரி
வெல்லம் நாட்டு சர்க்கரை மேனுஃபேக்சரிங்.
ஸோ அதான் சரி, நம்ம எனக்கு என்ன தெரியல, ஸோ உங்களுக்கு கேட்டுட்டு எப்படி எங்களுக்கு யூஸ் ஆகும் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சரி that's why assemble.
ரைட், நல்லது நல்லது. எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்னை வந்து ஸ்டார் ஆனந்த் ராம் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் கடந்த ஒரு 20 வருஷமாக வந்து இண்டிவிஜுவல் பர்சனோட ஃபினான்ஷியல் இஷ்யூஸுக்கு நம்மளோட பெரியவங்க சொன்ன, அதாவது சித்தர்கள் சொன்ன ஏன்ஷியன்ட்டான சீக்கிரட்ஸை இப்போ இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் லைஃப் ஸ்டைலில் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கிளாஸஸாகவும் பர்சனல் கன்சல்டிங்காகவும் நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். நான் ஆக்சுவலாக பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் கன்சல்ட்டாக இருந்தேன். சம் ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்ஸில் சம் கைடிங்கில் வந்து குபேர பீடம்னு சொல்லிட்டு வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் வச்சுருக்கோம், நியர்பை ஈஷா வச்சுருக்கோம். அது வந்து இப்போ நமக்கு தெரிஞ்ச சைவம் வைணவம்னு சொல்லுவோம். அதற்கு முன்னாடி நம்ம தமிழருக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருந்துச்சு. அது வந்து ஆசிவகம்னு சொல்லுவாங்க. வாழ்வியல் முறை தான், மதம் மொழி இனம் இல்லாமல் வாழ்வியல் முறை இருந்துச்சு. அந்த வழிமுறையில் ஒரு வெட்ட வெளி வழிபாடுன்னு ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் ஒரு பீடம் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அங்கே இருந்து நான் பல கண்ட்ரியில் தொடர்ந்து பயணம் செய்கிறதுல நான் பல்வேறு விதமான நிகழ்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் நான் எங்களோட டீமே வந்து ஒரு 10 கண்ட்ரியில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் வைக்கலாம்னு பேசிட்டு இருக்கும்போது கூட இருந்தவங்க நம்ம ஸ்பிரிச்சுவலே விட்டுட்டு காமன் பீப்புளில் வைக்கலாம், ஏன்னா எல்லாமே வெல்னஸ் தான் போகிறோம். ஸோ செல்வம் சார்ந்து இருக்கும்போது உலக தமிழர்களை ஒன்றிணைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே பண்ணலான்னு கம்போடியா, தாய்லாந்து எல்லாமே பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் முதல் முதலாக ஒரு நாட்டை விட்டு தொழில் அப்படின்னு போய் போர் புரிஞ்சு தொழில் செஞ்சவங்க வந்து தமிழர்கள் தான். அதில் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. பட் அந்த திரவியம் தேடுன முதல் இடம் எங்கன்னா கடாரம் கொண்டான்னு சொல்லக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மலேசியா. இப்போ அந்த கடாரங்கிற பிளேசஸ் இப்போ இருக்கு. கடார் பெடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மலேசியால இந்த நிகழ்வை முதல்ல தொடங்கலாம் அப்படிங்கிறதுக்காக உலக தமிழர்கள் வணிக மற்றும் முதலீட்டு மாநாடுகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் கம் இன்வெஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து 50 பேர் மட்டும்தான் நாங்கள் வந்து ஹேண்ட் பிக்காக பிளான் பண்ணுறோம். எதற்கு அப்படின்னா 10 நாடுகளில் இந்த 50 பேர்த்துக்கான தொழில் வாய்ப்புகளை, தொழில்துறை சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்போ வர ஜூலை 3ல இருந்து 6 வரைக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் மலேசியா கோலாலம்பூர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு இடத்துல ஹோட்டல் சிக்னேச்சர் இடத்துல இந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நிகழ்வுகளில் நான் இப்போ ப்ரெசன்ட்லி வந்து ஒரு 8 கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன், தமிழ் பிஸ்னஸ்மேன்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஒரு 50 டெலிகேட்ஸ் ஃப்ரம் மலேசியன்ஸ், அதில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள். நம்ம ஈஸியாக நமக்கு சொல்கிற மாதிரி சொன்னோம்னா ஏர் ஏஷியா வந்து ஒன் ஆஃப் the தமிழர் தான் அவரோட பார்ட்னர். அதில் இருக்கக்கூடிய டோனி அப்படிங்கிறவர் one of the special key ஸ்பீக்கராகவும் அதில் வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நியர்பை ஒரு 15 பில்லியனியர் லெவலில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள், ஒரு 3 இன்வெஸ்டர்ஸ் ஃப்ரம் மலேசியா வராங்க. இது இல்லாமல் ஓமன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா, ரெகுலராக நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கண்ட்ரிகள், துபாய், மஸ்கட், அந்த நாடுகளிலிருந்தும் இந்த நிகழ்வுக்கு வராங்க. ஸோ இந்த நிகழ்வுகள் மூலமாக பெரிய அளவில் தொடர்புகளை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முக்கியமான குறிக்கோள். ஸோ இப்போ நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நம்ம சென்னை போய் சாரி டெல்லி போய் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து லாங்குவேஜ் பேரியர்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய லீகல் அண்ட் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். இதுவே ஸ்ரீலங்காக்கோ சிங்கப்பூருக்கோ மலேசியாக்கோ இதை விட ஸ்பெண்டிங் கம்மியாக ஈஸி லாங்குவேஜ் கம்யூனிகேஷனோட போய் பெரிய அளவில் பிச் பண்ண முடியும். அது நிறையா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தையும் உடைச்சு அங்கே கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வோட மெயினான பிளான். ஸோ மெயினாக ஒரு 15 ஹையர் லெவல் ஸ்பீக்கர்ஸ், ஒரு 7 இன்வெஸ்டர்ஸ். இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து 3 கேட்டகரியில் வராங்க. ஒரு கேட்டகரி ரைட் ப்ராஜெக்ட்ஸ் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் one of the persons from Oman, from ஜேஎம்ஆர்னு சொல்லுவாங்க. Is one of the nearby ஒரு 6000 பேர் ஓமனில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். ஃப்ரம் ராம்நாடு, பட் இப்போ செட்டில்டு இன் ஓமன். ஸோ இவர் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஓப்பனிங் என்ன தராருன்னா, ஓமனில் வந்து டேக்ஸ் இல்லை இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு. ஓமன்ல இருந்து யூஎஸ்ஏ பண்ணுறதுக்கும் யூகே பண்ணுறதுக்கும் டேக்ஸ் இல்லை. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வெரி லெஸ் பீப்புளுக்கு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண்டர்பிரனருக்கு தெரியும். ஸோ அதை வந்து ஒரு ஓமனோட அம்பாசிடராகவும் வராரு, ப்ளஸ் இன்வெஸ்டராகவும் வராரு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி தரது தான் இது. இதோட வேல்யூ ஆடோட நாங்கள் இன்னொன்று என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உலகத்தில் மொழிக்கு வந்து உருவம் இல்லை, ஆனால் தமிழ் மொழிக்கு உருவம் இருக்குன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ் அன்னை, தமிழ் தாய் அப்படிங்கிற ஒரு சிலையை நம்ம வந்து மலேசியா பத்துக்கேவில் இந்த முறை பேசிக் பூமி பூஜைக்கான ப்ராசஸ் பண்ணுறோம். தொடர்ந்து 27 நாடுகளில் தமிழ் மொழிக்கான சின்னம், இது தெய்வ வழிபாடாக இல்லாமல் சின்னமாக உருவாக்குறோம். அதற்கான முதல் ஸ்டெப் வந்து இங்கே மலேசியா கோலாலம்பூர் பத்துக்கேவிலேயே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டு இருக்கோங்க. ஸோ இந்த கான்ஃபரன்ஸுக்கு நாங்கள் எல்லா விதமான டீமையும் மீட் பண்ணி அவங்கள இன்வைட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்கிறோம்னா, தமிழர் குளோபல் அசோசியேஷன் வந்து ஆவரேஜாக 6 மந்த் எவரி கண்ட்ரியில் ஒரு கான்ஃபரன்ஸ் வைக்க போகிறோம். இது முடிஞ்ச உடனே வந்து கம்மிங் செப்டம்பரில் வந்து ஓமனில் ஒரு ஸ்பெஷல் பிஸ்னஸ் டூராகவே ஏற்பாடு பண்ணுறோம். ஏன்னா அந்த கவர்மெண்ட் வந்து எல்லாத்தையும் welcome பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டாகவே welcome பண்ணுறாங்க, Business opportunity ஓப்பன் பண்ணி தராங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ அதற்கு வந்து செப்டம்பரில் இந்த ஈவெண்ட் முடியும் போதே செப்டம்பர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். இது இல்லாமல் ஜானில் வந்து மொரிஷியஸ் அல்லது மாலத்தீவில் நெக்ஸ்ட் கான்ஃபரன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதை சார்ந்த செயல்பாடுகளை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம்.